நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நாளாய், ஆசீர்வாதமான நாளாய், நல்ல செய்திகளையே கேட்கிற பகிர்ந்து கொள்ளுகிற நாளாய் இருப்பதாக. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காத்திருக்கிறவர்களை பலப்படுத்துகிற வார்த்தை, காத்திருக்கிறவர்களை உணர்வடைய பண்ணுகிற வார்த்தை. என்ன பலப்படுத்துகிறது இங்கே? காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு உயர்வை வைத்திருக்கிறதை இங்கே அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயம் ஒரு மேன்மை இருக்கிறது. அல்லது யார் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் சுதந்தரிப்பதற்கு ஏதுவான ஒரு உயர்வை, ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயம் வைத்திருக்கிறார். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் சொன்னார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று எழுதி வைத்தார். காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு உயர்வை வைத்திருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே வேளையில காத்திருக்கிறவர்களுடைய வழிகளில் கர்த்தர் கவனமாய் இருக்கிறார். ஆபிரகாமை தேவன் காத்திருக்க வைத்தார். அவன் அதை சுதந்திரிக்கும் நாள் சமீபித்த போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி என்ன சொன்னார் தெரியுமா? ஆதியாகமம் பதினேழு ஒன்றிலே, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. வழிகளில் கவனமாயிருக்கிறார், நடைகளில் கவனமாயிருக்கிறார். காத்திருக்கும் நாட்களில் நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தர் வார்த்தை தருகிறார், செய்வேன் என்று ஒரு வார்த்தை தருகிறார். அந்த வார்த்தையை நம்பி காத்திருக்கிறோம், அவருடைய வேலைக்காய் காத்திருக்கிறோம். இந்த காத்திருக்கிற நாட்களில் நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இங்கே பாருங்கள், முப்பத்தி நான்காவது வசனத்துல ரெண்டு காரியம், ரெண்டு கூட்டத்தாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வழியை கைக்கொள்.
கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டு விதமான செயல்கள் இருக்கிறது. ஒன்று கர்த்தருடைய வழியை கை கொள்ளுகிற நிலை, இன்னொன்று துன்மார்க்க செயலில் ஈடுபடுகிற அனுபவம். காத்திருக்கிறேன் என்று சொல்லியும் துன்மார்க்க செயலில் ஈடுபடுவோமானால் அந்த காத்திருப்பு நமக்கு ஏமாற்றத்தை தான் கொண்டு வரும். மாறாக காத்திருக்கிறவர்களில் யார் கர்த்தருடைய வழியை கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அந்த காத்திருப்பு நன்மையாய் முடியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த காத்திருக்கிற நாட்களில் நாம் என்ன செய்கிறோம், எதை செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய வழியை ஆராய்ந்து கர்த்தருடைய வழியை அறிந்து அதிலே தான் நடக்கிறோமா, அல்லது நம் கால் போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் நம் மாம்சமும் மனதும் விரும்புகிறதை செய்து அப்படி நடக்கிறோமா? காத்திருக்கிறவர்களில் யார் சுதந்திரிப்பார்கள்? அவருடைய வழியை கை கொள்ளுகிறவர்கள். யார் ஏமாற்றம் அடைவார்கள்? துன்மார்க்க செயலில் ஈடுபடுகிறவர்கள். காத்திருக்கிறவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். எனவேதான் இந்த வார்த்தையை தந்து கர்த்தர் பேசுகிறார். காத்திருக்கிறவர்களே, இதை சிந்தியுங்கள். கர்த்தருடைய வழிகளில் நடக்க உங்கள் கால்களை திருப்புங்கள், உங்கள் மனதை திருப்புங்கள். ஒருபோதும் துன்மார்க்க செயலில் ஈடுபட்டு ஏமாற்றத்துக்குள்ளாகாதிருங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே நடத்தி உங்களை சுதந்திரிக்க செய்வாராக. செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, நீரே வார்த்தையை தந்து உம்முடைய வேலைக்காய் காத்திருக்க வைக்கிறேன். இந்த நாட்களில் நாங்கள் அதிக கவனத்தோடு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். துன்மார்க்கத்தில் நீர் எவ்வளவேனும் பிரியப்படுகிற தேவன் அல்ல. காத்திருக்கும்படி எங்களுக்கு நீர் கிருபை செய்கிறீர். அதை நாங்கள் ஆண்டவர் தவறாய் பயன்படுத்தாதபடி, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான காரியங்கள் ஈடுபடாதபடிக்கு உம்முடைய வழியை கை கொண்டு நீர் வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.